Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட் இருக்குங்க. அதாவது கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் இருக்குது, சில்வர் காயினுக்கு வேஸ்டேஜ் இருக்கா அப்படின்ற டவுட் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கும் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் இதில் கிளியராக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது வந்து மற்ற ஜுவல்ஸுக்கும் சில்வர் சில்வருடைய மற்ற ஜுவல்ஸுக்கும் காயினுக்கும் வந்து வேஸ்டேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் கே காயினுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ட மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க. ஆனால் மற்ற ஜுவல்ஸ் இருக்கு இல்லைங்களா, மற்ற ஜுவல்ஸுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்காங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரு. அவங்க எதை செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து டென் பர்சன்டேஜ் வந்து ஆஃபரு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபருன்னு சொல்லி ஜிஆர்டியில் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. காயின் வந்து எப்படி பார்த்து வாங்கணும், காயின் வாங்கி சேமித்து வைக்கிறது லாபமா நஷ்டமான்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். காயின் வாங்கி சேமித்து வைக்கிறது நஷ்டமே கிடையாதுங்க. சில்வர் காயின் வாங்கி சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப லாபமான ஒரு விஷயந்தான். ஏன்னா கோல்டு ரேட்டு எப்படி ஏறிட்டு போதோ அது மாதிரி வந்து சில்வர் ரேட்டுமே வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து இதுவுமே ரேட்டு கூட போயிட்டே தான் இருக்குது. ஃப்யூச்சரில் இதோடைய ரேட்டுமே வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து சில்வர் டேட்டு அதாவது ரேட்டு வந்து குறையும் பொழுதே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, சில்வர் காயின் பாராக கூட வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட் ஜாஸ்தி தான். நான் எந்த மாதிரி வாங்கியிருக்கேன், சில்வர் பார் வாங்கும்போது எப்படி வாங்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. அதாவது வந்து பார் வந்து ஷேப் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து சில்வர் பார் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது தான் இது. இதில் இதிலேருந்து நான் காமிக்கிறேன், இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததுலேருந்து நான் காமிக்கிறேன். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இது. இந்த மாதிரி வந்து பேக்கிங்கில் தான், ஜிஆர்டி பேக்கிங்கில் தான் இந்த பாக்ஸ் மாதிரி வரும். இதுதான் வந்து அந்த டென் கிராம் பாரு. ரவுண்டு காயினாகவும் கிடைக்கும், பாராகவும் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூரிட்டி இதுலேயுமே செக் பண்ணி தான் வாங்கணும். இதுக்குமே வந்து நம்ம வந்து கோல்டில் வாங்குற மாதிரி நைன் ஒன் சிக்ஸ் பியூரிட்டி பார்த்து வாங்குகிறோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து இதுலேயுமே பியூரிட்டி இருக்குது. இங்கே போட்டிருக்கு பாருங்கள், ட்ரிபிள் நைன் பியூரிட்டி. இந்த ட்ரிபிள் நைன்னா ஃபைன் சில்வர். இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெள்ளி வந்து பியூர் வெள்ளி, எந்த விதமான கலப்படமும் கிடையாது. இங்கேயுமே வந்து ட்ரிபிள் நைன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி டிசைனில் தான் வந்து இந்த பார் வந்து கிடைக்கும். இந்த பாருடைய ரேட் எவ்வளோன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து டென் கிராம் பாரு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ten gram bar, twenty gram bar, fifty gram bar அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய டிசைன்லேயும் டிசைன் வராது. இந்த மாதிரி பாராக வாங்குனீங்க அப்படின்னா எல்லாமே சேம் இந்த மாதிரி தான் வரும். இதுவே வந்து காயினாக வாங்குனீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபைவ் ஃபைவ் கிராம் காயின் வந்து எப்படி இருக்குன்றதையே நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி வரும் காயின்ஸ்லாம் வந்து லக்ஷ்மி போட்ட மாதிரி வந்து இதுவும் ட்ரிபிள் நைன் தான், பியூர் வெள்ளி தான் இதுவும் இந்த மாதிரி வரும். இது வந்து ஃபைவ் கிராம் காயின் இது. அதாவது வந்து இதையுமே வந்து சேமிக்கணும், இதையுமே வந்து சேவ் பண்ணி வைக்கணுன்றவங்க இப்படின்னு கூட நீங்கள் வாங்கி காயின்கள் வாங்கி வந்து சேர்த்து வைக்கலாம். அதர்ஸ் ஜுவல்ஸ் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி காயினாக கூட வாங்கி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது லாபமான விஷயம்தான் இது. இதுவுமே ட்ரிபிள் நைன் பார் தான், இது காயின் தான் இது. இதெல்லாமே வந்து ஃபைவ் கிராம்ஸு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒன் கிராம்ஸ் காயின். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். இந்த மாதிரி காயின் வாங்குனீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வரும். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வரும். இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வரும். இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை கிராம் காயின், ஒரு கிராமு அரை கிராம் அந்த மாதிரி. இது வந்து ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். இப்போ நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை அந்த மாதிரி தான் செய்கிறதுக்கு காயின் வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம காயின்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூஜை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வாங்கியிருக்கிறது இதெல்லாமே. இதில் வாங்க இப்போ நான் பில்லெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு அப்போ தான் பில்லோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு கிளியராகவே வந்து புரியும். எப்போதுமே என்னோடய வீடியோஸில் வந்து கிளியராக வந்து பில்லை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி வாங்கியிருக்கேன் பாருங்கள். இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நான் வாங்கியிருக்கேன். இந்த சில்வருடைய ரேட் எவ்வளோன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிற சில்வருடைய ரேட்டு இன்றைக்கி ரேட்டு என்ன அப்படின்னா நூற்றி நாலு ரூபாங்க இன்றைக்கி ரேட்டு வந்து. நான் வந்து பார்த்திங்கன்னா டென் கிராம்ஸ் காயின். நான் உங்களுக்கு எதுக்காக இந்த பில்லை காமிக்கிறேன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது கிராம் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லி இருக்குது. எனக்கு வந்து நா நாற்பது மில்லி வந்து கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி வந்து எப்பொழுதுமே வந்து காயின் செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க, நமக்கு லாஸு தான். ஏன்னா வந்து நம்ம நம்ம எப்பொழுதுமே வந்து இந்த பார் காயின்ஸ் எல்லாம் வாங்குனீங்க, வெள்ளி வாங்குனீங்க அப்படின்னா அங்கே எடை போட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த தப்பு எ நான் பண்ண மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு காயின் கிடைக்கலன்றதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். எல்லாத்துலேயுமே அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ரவுண்டாக வராது அப்படின்னு, ஆனால் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் டென் கிராம்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம் குறையும். ஆனால் இதுக்கும் சேர்த்து தான் அமௌண்ட்டு நம்மக்கிட்ட வாங்குறாங்க. இந்த பாருங்கள் பில்லு போட்டிருக்காங்க பாருங்கள், இதுக்கும் சேர்த்து தான் நம்மக்கிட்ட பில்லு போடுவாங்க. அப்போ நமக்கு தான் அது லாஸாக போய் முடியும். அதனால எப்பொழுதுமே வந்து இந்த பார் காயின்லாம் வெளியில் வாங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்து கிளியராக வந்து எடை போட்டு பார்த்துட்டு வாங்குங்க. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாகவே சொல்லிடுறேன். இதுக்கு மேக்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ டோட்டலாக வந்து இந்த ஜிஎஸ்டி, இதுக்குமே ஜிஎஸ்டி எல்லாம் இருக்குது. பதினாறு ரூபாய் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. டோட்டலாக இந்த காயினுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்து நான் இந்த டென் கிராம் பார் காயினை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி மில்லி எல்லாம் கம்மியாக வாங்கினோம் அப்படின்னா நமக்கு தான் அது லாஸு. இன்றைக்கி வாங்கின பில்லு இது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பில்லுலையுமே வந்து நமக்கு வந்து குறைவாகவும் கூடலாகவும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஜனவரி மாதம் வாங்கின பில்லு இது. ஜனவரியில் நான் வந்து கோல்டு வாங்கும்போது காயினுமே சேர்த்து இந்த சில்வர் காயினுமே சேர்த்து வாங்குவேன். இது வந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வாங்கின பில்லு. இந்த பில்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு வாங்கின அன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். அந்த கோல்டு இது மேலே போட்டிருக்காங்க, கீழே ஒரே பில்லாக போட்டிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி ரேட்டு என்னவாக இருந்துச்சு அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு இருந்துச்சு. அதாவது அன்றைக்கி ஒரு கிராமுடைய ரேட் வந்து தொண்ணூற்றி ஏழு இருந்துச்சு. அன்றைக்கி நான் வந்து ஃபைவ் கிராம் வந்து காயின் வாங்கியிருக்கேன். அதுவே இங்கே மென்ஷன் ப மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கரெக்டாக வந்து ஃபைவ் அஞ்சு புள்ளி இருபது மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து காயின் வாங்கியிருக்கேன். அதுக்கு எல்லாமே சேர்த்து வந்து டேட் அதோட ரேட்டு எல்லாமே சேர்த்து மேக்கிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து டோட்டலாக ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து நான் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன்றதை நீங்களே பாருங்கள். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா கொடுத்து நான் வந்து அந்த ஃபைவ் கிராம் காயின் வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி தாங்க நமக்கு வந்து காயின் வாங்கும்பொழுது பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா நம்மளை வந்து ரொம்ப ஜுவல்ஸ் ஷாப்லலாம் வந்து நல்லா ஏமாத்துறாங்க. அதனால நம்மளுடைய நாலேஜ் வச்சு கரெக்டாக பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லாஸ் இல்லாமல் நம்ம வந்து கரெக்டாகவே வந்து வாங்கிடலாம். ஃபைவ் கிராம்ஸ் காயின்ஸ் தான் இந்த ரவுண்டு காயின்ஸு. இதுலேயுமே பாரு கிடைக்கிது. ஆனால் அன்னைக்கு வந்து எனக்கு வந்து கிடைக்கல. அதனால வந்து இந்த மாதிரி வந்து பார் கிடைக்காதனால ரவுண்டு காயினே வாங்கிக்கிட்டேன். ட்ரிபிள் நைன் பியூரிட்டி தான் இது. பியூர் இது வந்து வெள்ளி, கலப்படம் இல்லாத வெள்ளின்றதுனால காயினில் மட்டும்தான் அந்த மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். உங்கள்கிட்ட அமௌண்ட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து வெள்ளிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைங்க, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க எல்லா பில்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. அதுதாங்க இந்த மாதிரி பார்த்து நீங்கள் கரெக்டாக வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து லாஸ் இல்லாமல் கரெக்டான அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் வாங்கிடலாம். உங்கள்கிட்ட அமௌண்ட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போகிறப்ப வந்து இந்த மாதிரி கூட ஒரு ஒரு காயினாக வாங்கி கூட ஒரு கிராமு அரை கிராம்லாம் கூட வாங்கி கூட நீங்கள் சேமித்து வைக்கலாம். உங்கள்கிட்ட கோல்டு வாங்க அமௌண்ட்டு இல்லாதவங்க இந்த மாதிரி வந்து வாங்கி இந்த பார் வந்து வெள்ளி பார் வாங்கி நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து ஃப்யூச்சரில் வந்து லாபமான ஒரு விஷயந்தான். இதை கொடுத்து கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுத்து கூட நீங்கள் வந்து பெரிய ஜுவல்ஸு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் அமௌண்ட் எவ்வளோ எவ்வளோ காயின்ஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் இதுலேயே வந்து வெள்ளி வந்து வேறு ஒரு பொருளாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாருக்குமே என்ன டவுட்டு வருது அப்படின்னா, ஜிஆர்டியில் வந்து ஆஃபர் இப்போ கொடுத்துருக்காங்களே இல்லையா, அட்சய திருதிக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்களே, காயினுக்கு வந்து க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆஃபர் கிடையவே கிடையாதுங்க.
அதாவது வந்து பேங்கிள்ஸு, இயரிங்ஸு அந்த மாதிரி வந்து வேறு வேறு ஜுவல்ஸு வாங்கும்பொழுது அதுக்கு வந்து ten percentage, twenty percentage, fifteen percentage offer கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். காயினுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆஃபரே கிடையவே கிடையாது. இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜோட தான் போட்டு தான் கொடுக்குறாங்க. நான் இப்போ உங்களுக்கு பில் டீட்டெயிலோடு நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதனால தான் இந்த வீடியோ வந்து கிளியராக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் சொல்கிறேன். காயின் வாங்க முடியல, கோல்டு வாங்க முடியலன்றவங்க ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வந்து பாராக வாங்கி வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இதுவுமே கூட உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதில் தான் நான் இந்த பாக்ஸில் தான் வந்து இந்த காயின்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறேன். இந்த காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஹஸ்பண்டுடைய அவார்டு அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய ஆஃபீஸில் கொடுத்தது இது. இது வந்து ரொம்ப நல்ல வெயிட்டுங்க, இதுவுமே பியூர் தான். அவருக்கு கொடுத்த அவார்டு இது, டெம்மிங் அவார்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தது. அந்த காயினுமே வந்து இந்த மாதிரி வந்து பாக்ஸில் நான் வச்சுட்டு இதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸோடு தான் கொடுக்குறாங்க ஜிஆர்டியில். நீங்களுமே வந்து பார் காயினோ இல்லை ரவுண்டு காயினோ வாங்கி கூட, வெள்ளி வாங்கி கூட நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. வெள்ளி சேமிப்பது நான் லாபமான விஷயந்தான். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் வீடியோ உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷன் தெரியப்படுத்துங்க. எனக்கு வந்து என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான சூப்பர் சூப்பர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடிக்கடிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நானுமே வந்து உங்களுக்கு எல்லா டிப்ஸுமே வந்து சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. Thank you.